ஆட்சிக்கு வந்தால் போடக்கூடிய முதல் கையெழுத்தே மதுக்கடைகளை திறப்பதுதான் அப்படின்னு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அவர் யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிந்த தேர்தல் கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர். அதாவது ஒவ்வொரு அரசியல் கட்சியிலுமே தேர்தல் எப்படி வெல்வது அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி தலைவர்களெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு தேர்தலை எதிர்கொண்டு பிரச்சாரம் செஞ்சு வெற்றி பெறுவாங்க. இவ்வளோ நாளாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் புதுசாக ஒரு ட்ரெண்டை வந்து கொண்டு வந்தார். அதாவது வந்து ஒரு கட்சியை வந்து வெற்றி பெற வைக்கணுமா, அதை வந்து நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை வந்து ஐபேக் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து பல அரசியல் கட்சிகளுக்கும் வந்து ப்ரொமோஷன் வேலைகளை செஞ்சார். நரேந்திர மோடிக்கு வந்து செஞ்சார். அதே போல் ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, ஜெகன்மோகன் ரெட்டி, அதே போல் தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின், இப்படி பலருக்கும் வந்து இந்த வேலைகளை செய்து அவர்களை வெற்றி பெற வைத்தவர் தான் ஐபேக்கினுடைய நிறுவனரான பிரசாந்த் கிஷோர். இவர் வேலை செஞ்சதுனால தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அவர்கள் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்கள் கூட தான் இவர் போய் வந்து சேருவார். அது வந்து சும்மா வந்து கிடையாது. கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா, முந்நூறு கோடி ரூபா பணம் இவருக்கு கொடுத்தா இவருடைய குழுவினர் வேலை செய்து அவங்கள வெற்றி பெற செய்வாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர், அவருக்காக வந்து இவர் தொடர்ச்சியாக வேலை செஞ்சார். ஒரு கட்டத்தில் வந்து நிதிஷ்குமார் கட்சியிலே போய் ஒரு ஜாயின் பண்ணார். அதற்கு பிறகு அந்த கட்சியிலேருந்து அவர் வந்து வெளியேற வெளியேறினார். இப்போ முந்நூறு கோடி ரூபா வருமானம் வருது அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளவு பணம் சம்பாதிப்பாங்க? அப்போ அந்த வேலையை ஏன் நாமளே செய்யக்கூடாது? நாமளே வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து நாமளே வந்து ஜெயிச்சு அந்த பணத்தை நாமளே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரா அப்படின்னு தெரில. அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா பீகாரில் புதுசாக ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த அரசியல் கட்சியினுடைய பெயர் ஜன் சுராஜ் அப்படிங்கிற பேரில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. பீகாரில் அண்மையில் நிதிஷ்குமார் மதுவிலக்கு கொண்டு வந்தார். நிதிஷ்குமார் வாழ்க்கையில் செய்த மிக முக்கியமான உருப்படியான ஒரு காரியம் அப்படின்னா அது வந்து இந்த மதுவிலக்கு தான். இந்த நிலையில பிரசாந்த் கிஷோர் வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னா, ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை திறப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார். அதாவது தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தை இவர் வந்து முன்மொழிஞ்சிருக்காரு அப்படின்னு பாருங்க. முதல் முறையாக வெளிப்படையாக மதுக்கடைகளை திறப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஒருத்தர் தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட நபராக இருப்பார், இவர் இதற்கு முன்னால எப்படியெல்லாம் வந்து அவர் செயல்பட்டிருப்பார் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதாவது ஏற்கனவே மது விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு இடத்துல மது விலக்கை கொண்டு வருவதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அது வந்து ஒரு வ வலிமையான ஒரு அரசாங்கம், வலிமையான ஒரு தலைவர் தான் அதை வந்து செய்ய முடியும். ஆனால் ரொம்ப சாதாரணமாக வந்து மதுக்கடைகளை திறப்பேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது இப்போ எவ்வளவு ஒரு ஆபத்தான நபராக இவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இப்படி அனௌன்ஸ் பண்ணும்போது இவருக்கு வந்து நிறைய வர்த்தக நலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வைக்கணும். உங்கள் சாராய கம்பெனியெல்லாம் நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய அளவு வர்த்தக நோக்கம் வந்து அதில் அடங்கி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஆபத்தை நோக்கி இந்தியா போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக நாம் பார்க்க முடியுது. தொடர்ந்து இது மாதிரியான ஆழமான அரசியல் கருத்துக்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். நன்றி.